வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். புதினா சாகுபடி அதிகரிப்பால் விலை சரிவு, விவசாயிகள் ஆடு மாடுகள் மேய்க்கும் ஆவலம். தமிழகம் மற்றும் கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களில் புதினா சாகுபடி பரப்பு அதிகரிப்பு காரணமாக வழக்கமாக கர்நாடகா, ஆந்திரா மாநில சந்தைகளுக்கு செல்லும் ஓசூர் புதினாவின் தேவை குறைந்து விலை சரிந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், பேரிகை, சூளகிரி, உத்தனப்பள்ளி, கெலமங்கலம், ராயக்கோட்டை, தளி, அஞ்செட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் புதினா சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு அறுவடை செய்யப்படும் புதினா ஓசூர் மற்றும் சூளகிரி சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு செல்கின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதினா ஒரு கட்டு ரூபாய் இருபது முதல் முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்ட இந்த நிலையில் தற்பொழுது மகசூல் அதிகரிப்பால் ஒரு கட்டு ரூபாய் ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பாக விவசாயிகள் தெரிவிக்கையில், ஓசூர் பகுதியில் தக்காளி, புதினா, கொத்தமல்லி உள்ளிட்ட கீரை வகைகள் அதிக அளவில் சாகுபடி செய்து வருகிறோம். குறிப்பாக புதினா சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சூளகிரி சந்தையில் நாற்பது கட்டுகள் கொண்ட ஒரு மூட்டை புதினா ஆயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு வரையிலும் விற்பனையானது. இந்த நிலையில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் பெய்த மழையின் காரணமாக அங்கு புதினா சாகுபடி பரப்பு அதிகரித்தது. இதனால் ஓசூர் பகுதிகளிலிருந்து இப்பகுதி சந்தைகளுக்கு ஓசூர் பகுதிக்கு புதினா தேவை குறைந்துள்ளது. அதே நேரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பகுதியில் மகசூல் அதிகரிப்பால் உள்ளூருக்கு தேவையான தேவைக்கு அதிகமாக சந்தைக்கு புதினா வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஓசூர் சூளகிரி பகுதியில் ஒரு கட்டு புதினா ரூபாய் ஆறு ரூபாய்க்கும் நூறு கட்டுகள் கொண்ட ஒரு மூட்டை ரூபாய் இருநூறு முதல் முந்நூறு ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இதனால் விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பல விவசாயிகள் வரும் நாட்களில் விலை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் பலர் புதினா அறுவடை செய்யாமல் வயலிலே அப்படியே விட்டுள்ளனர். இவ்வாறு அவர்கள் கூறுகின்றனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.